எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்க அசீம் பேசுறேன் இந்த காணொளி பதிவு எதுக்குன்னா கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு கரூர்ல தாவைக்கா மாநாட்டுல நாற்பத்தி ஒரு அப்பாவி உயிர்கள் இறந்து போயிருக்காங்க இது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த கூட்டம் எல்லாம் யாரை பார்க்க வந்த கூட்டம் இறந்த மக்கள் எல்லாம் யாரு பேச்சை கேட்கறதுக்கா வந்தாங்கன்றது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல இந்தியாவுக்கு தெரியும் டைரக்டா பாயிண்ட் போறேன் திரு விஜய் அவர்கள் உங்களை பார்க்க வந்த கூட்டம் அந்த கூட்டத்துல அத்தனை பேர் நெரிசல்ல மூச்சு முட்டி இருந்தத நீங்களே அன்னைக்கு பேசும்போது அந்த வாகனத்துல நீங்க பேசும்போது நீங்களே எல்லாத்தையும் பாத்தீங்க பாத்து என்ன பண்ணீங்க ஒன்னும் பண்ணல கரூர்ல இருந்து நீங்க உங்க தனி விமானத்தை பிடிப்பதுக்காக திருச்சிக்கு போனீங்க இல்லையா போற வழியில் உங்களுக்கு ஃபோன் கால் வராங்க இருந்துச்சு கண்டிப்பா அப்டேட் பண்ணியிருப்பாங்கல்ல அப்ப நினைங்களா ஒன்னும் நிக்கல அது மட்டும் இல்லாம திருச்சியில நீங்க இறங்கி உங்க விமானத்தை பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம் ஒரு நிருபர்கள் கேக்குறாங்க சார் முப்பத்தி ஒரு உயிர்கள் சார் நீங்க என்ன சார் பார்க்காம போறீங்கன்னு உங்க காதுல வாங்கியும் வாங்காத மாதிரி புறமுதவு காட்டி நீங்க நீங்களாம் என்ன சார் தலைவரு ஆனா தலைவரை விடுங்க நீங்களா என்னங்க மனுஷன் உங்களை திரையில பார்த்து கைத்தட்டம் வந்தான் உங்க பேச்சுக்காகத்துக்காக இல்லையா அங்க சின்ன குழந்தை வந்துச்சுங்க பச்சில குழந்தை வந்துச்சு அந்த குழந்தைங்க ஓட்டு போடுறதுக்காக வந்துச்சா வயது முதிந்தவர்கள் வந்தாங்க கர்ப்பிணி பெண் வந்தாங்க பேச முடியாத பெண் வந்துச்சு அழுக்குறையினர் ஒரு சின்ன பச்சை குழந்தை மிதிப்பட்டு அந்த ஸ்டாம்ப் எல்லாம் கழுத்து எலும்பு உடஞ்சி செத்து இருக்காங்க கேட்கிற எங்களுக்கு பதிக்குதுங்க நெஞ்சு ஆனா உங்களுக்கு கொஞ்சம் கூட அதை பத்தி கவலை இல்ல ஸ்ட்ரைட்டா சென்னை வந்துட்டீங்க சரிங்க இது நடந்தது செப்டம்பர் இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்னைக்கு என்ன கிழமை அக்டோபர் ஒண்ணு கிழமை இடையில நாலு நாள் இருக்கு இந்த விஷயத்த பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு நாலு நாளா நீங்க சொல்றீங்களா என்னோட ரசிகர்கள் வெர்ச்சுவல் வாரியர்ஸ் ஒரு சின்ன திருத்தம் உங்க ரசிகர்கள் மட்டும் வர்ச்சுவல் வாரியர்ஸ் இல்லை தலைவரா சொல்ல போற நீங்களும் ஆனா மேடைக்கு மேல திமுக பத்தி எந்த ஆட்சி பத்தி குறை சொல்றீங்களோ அந்த ஆட்சி மூலியமா இன்னைக்கு அரியணையில் இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் தான் அன்னைக்கு சனிக்கிழமனை திருச்சியில போயிட்டு உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிச்சாங்க அப்ப கூட வந்து அங்க நிறுவனங்கள் கேக்குறாங்க சரி இது விஜயாலதான் நீங்க விஜய் அரெஸ்ட் பண்ணுவீங்களா அப்ப கூட சிஎம் என்னதுமா சொன்னாரு இதை நான் அரசியலா பார்க்கல என்னுடைய தமிழ் மக்கள் இறந்திருக்காங்க அதை பார்க்க தான் நான் வந்திருக்கேன் எனக்கு அவங்க உயிர் தான் முக்கியம்னு அதே தான் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினும் சொன்னாங்க நிருபல்க்கு கேட்கும் போது நான் அது அரசியலா நாங்க பார்க்கல நாங்க எங்களோட மக்கள் இறந்திருக்கா நாங்க வந்து நிக்கிறோம் அப்போ நீங்க குறை சொன்ன அந்த ஆட்சி இப்ப நடந்துட்டு இருக்கு நீங்க சொல்றீங்க இல்லையா அந்த ஆட்சியில நிக்கிறவங்க தான் மக்களோட நின்னாங்க ஆனா நீங்க மக்களோட எல்லாம் நிக்கவே இல்ல வெறும் இருபத்தி எட்டாயிரம் பேர் கூடுன அந்த கூட்டத்துல நாப்பத்தி ஒரு உயிர்கள் இறந்திருக்காங்க அதுக்கே உங்களால நின்னு அதை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாத நீங்க நாளைக்கு நீங்க பகல் கனவு காண்றீங்க இல்லையா நான் சிஎம் ஆயிடும்னு ஒருவேளை உங்க பகல் கனவு படி நீங்க கனவுல கூட சிஎம் ஆயிட்டீங்கன்னு வைங்களேன் இந்த எட்டுல இருந்து பத்து கோடி மக்கள் நீங்க என்ன பண்ணுவீங்க ஒன்னும் பண்ண